அடையாள பணிப்பு. மற்றபடி இதில் வந்து அரசாங்கம் இது சம்பந்தமாக கலந்தாலோசிச்சு ஒரு முடிவு தராட்டிக்கு நாடாளுமன்ற ரீதியில் பாரிய போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும். அது வந்து தாய் சங்கத்தின் ஏற்பாடில் எங்களுக்கு அறிவிக்கப்படும் போது அது முன்னரே அறிவிக்கப்பட்டு செய்யப்படும். குறைகள் வந்து ஓட்டி ரேட் வந்து குறைக்கப்பட்டிருக்குது. கடந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து ஒன்றுங்கள் நூற்றி அறுபதாக பிரிக்கப்பட்டு தந்த ஓட்டி ரேட் வந்து ஒன்றுங்கள் இருநூறாக குறைக்கப்பட்டிருக்குது. அதே நேரம் டே ஆஃப் மற்றும் பிஹெச் பேமெண்ட்கள் வந்து ஒன்றுங்கள் இருபதாக வழங்கப்பட்டது, இப்போ ஒன்றுங்கள் முப்பதாக பிரிக்குமாறு அறிவிக்கப்பட்டிருக்கு. அதோட பதவி உயர்வு காலம் வந்து கிரேட் த்ரீலேருந்து கிரேட் டூவுக்கு ஐந்து வருடங்களும், கிரேட் டூலேருந்து கிரேட் ஒன்னுக்கு பத்து வருடங்கள் ஐந்து ஏழு வருடங்களுமாக இருந்தது. தற்போது பத்து மற்றும் பதினோரு வருடங்களாக டோட்டலாக இருபத்தோரு வருடங்கள் செல்லுது ஒரு நர்சிங் ஆஃபீஸர் கிரேட் ஒன்னுக்கு போகிறது. சம்பளம் அதிகரிக்கப்பட்ட மாதிரி இருக்குது, ஆனால் வெளிப்படையாக பார்க்கொள்ள சம்பளம் அதிகரிக்கப்பட்ட மாதிரி இருக்குது, ஆனால் உள்ளால பார்க்கொள்ள சம்பளம் குறைக்கப்பட்ட மாதிரி தான் இருக்குது. தாதியர் நன்றி.
වසරේ ඉදිරිපත් කරපු අයවැය තුලින් හෙදියන්ගේ ඒ ඩේ ඔෆ් සහ ඒ අමතර දීමනා විශාල ලෙස කප්පාදු කර තිබෙනවා. ඉතින් මේ කප්පාදු කිරීම තුළ අපට ඇත්තේ ප්‍රශ්නාර්ථයක්. ඉතින් අපි අද යාපනයේ ශික්ෂණ රෝහලේ හෙද කාර්ය මණ්ඩලයේ වශයෙන් රෝහලේ වැඩ කටයුතු වලට කිසිම බාධාවක් නොවන පරිදි පැය භාගයක කාලයක් මෙසේ විරෝධතාවය දක්වන බොහොම සාමකාමී විදිහට අපි බලාපොරොත්තු වෙනවා මේකට කඩිනමින් විසඳුමක් අප වෙත ලැබෙයි කියලා. ඉතින් ඒ බලාපොරොත්තුවත් එක්ක අපි මේ සටන දිගටම කරගෙන යන්න බලාපොරොත්තු වෙනවා. ස්තුතියි. මගේ නම තරිදු රාජපක්ෂ.
வைத்தியர் சங்க யாழ் போதனா வைத்தியசாலை கிளை தலைவர். இன்று நாடளாவிய ரீதியில் வந்து எங்களோட சங்கம் வந்து ஒரு போராட்டத்தை வந்து மேற்கொண்டிருக்கிறோம். கடந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து அறிவிக்கப்பட்டுள்ள நடைமுறைகளின்படி தாதியர்களுக்கான மேலதிக நேர கொடுப்பனவு அளவு வந்து குறைக்கப்பட்டுள்ளதாகவும் மற்றும் ஓடி ரேட் சாரி பிஹெச் மற்றும் டே ஆஃப் கொடுப்பனவுகள் குறைக்கப்பட்டிருப்பதாகவும் அத்துடன் எமது பதவி உயர்வு கால எல்லை வந்து நீடிக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து சுகாதார ஊழியர்களை முழுமையாக பாதிக்கின்ற செயற்பாடாக காணப்படுகிறது. அந்த வகையில் தாதியர்கள் வந்து மிகவும் வேலைப்பளு மத்தியில் இரவு பகல் பார்க்காமல் வேலை செய்து வருகிறார்கள். அவர்களுக்கான இவ்வாறு இழைக்கப்படுகின்ற அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கும் முகமாக அகில இலங்கை ரீதியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த போராட்டத்தில் நாங்கள் இப்போது போதனா வைத்தியசாலையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். நன்றி.